சற்று முன் CSK அணியிலிருந்து விலகிய Devon Conway என்ன காரணம்? ரசிகர்கள் அதிர்ச்சி. அதாவது கடந்த மாதம் நடந்த ஐபிஎல் ஏலத்தில் திறமை வாய்ந்த முன்னணி வீரர்களை அணியினர் போட்டி போட்டுக்கொண்டு அதிக விலைக்கு ஏலம் எடுத்தனர். இதில் அதிகபட்சமாக ரிஷப் பந்த் இருபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு லக்னோ அணியால் ஏலம் எடுக்கப்பட்டார். இதேபோல் இளம் வீரர்களும் அதிகளவில் ஏலம் எடுக்கப்பட்டனர். குறிப்பாக CSK அணி இந்த முறை ஏலத்தில் பல இளம் வீரர்களை எடுத்துள்ளது. தற்போது அந்த அணியில் முக்கிய விக்கெட் கீப்பராக மகேந்திர சிங் தோனி இருந்து வரும் நிலையில் அவருக்கு அடுத்தபடியாக அல்லது அவருக்கு பதிலாக விக்கெட் கீப்பரை எடுக்க வேண்டியது அணிக்கு அவசியமாக இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தோனி வரும் சீசனில் விளையாடுவது உறுதி என்றாலும் எப்போது ஓய்வை அறிவிப்பார் என்பது யாருக்கும் தெரியாத ஒன்றாகவே உள்ளது. எனவே தோனிக்கு பிறகு விக்கெட் கீப்பர் மற்றும் பினிஷராக இருக்கும் ஒருவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு தேவைப்பட்டார். எனவே இந்த முறை அதிக இளம் வீரர்கள் மட்டுமின்றி விக்கெட் கீப்பர்களையும் சென்னை அணி ஏலத்தில் எடுத்துள்ளது. அதேபோல் தோனிக்கு பிறகு விக்கெட் கீப்பராக யாரை நியமிக்கலாம் என சென்னை அணி நிர்வாகம் ஆலோசனை மேற்கொண்டு வந்தது. தற்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் விக்கெட் கீப்பர்களாக தோனி மற்றும் நியூசிலாந்து வீரர் Devon Conway மட்டுமே உள்ளனர். எனவே சென்னை அணிக்கு தோனி இல்லாத பட்சத்தில் டெவான் கான்வேவை கீப்பராக பயன்படுத்தலாம் என்று முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியானது. ஆனால் இதனை யோசிக்காமல் ஏலம் நடப்பதற்கு முன்பாகவே CSK தக்க வைத்த வீரர்கள் பட்டியலில் டெவான் கான்வேவை கலட்டிவிட்டது CSK. பிறகு யோசித்துதான் இவரை ஏலத்தில் கலந்து கொள்ள வைத்து அதன் பிறகு ஏலத்தில் எடுத்தது. ஏனென்றால் ஐந்து வீரர்களை தக்க வைத்துக் கொண்டு மீதமுள்ள ஐம்பத்தி ஐந்து கோடிகளுடன் ஏலத்தை எதிர்கொள்ள தயாராகி வந்தது. சென்னை அணி சார்பாக முதல் வீரராக ருத்ராஜ் கெய்வாக் பதினெட்டு கோடிக்கு தக்க வைக்கப்பட்டார். அவருக்கு அடுத்து ஜடேஜாவும் பதினெட்டு கோடிக்கு தக்க வைக்கப்பட்டார். மீதமுள்ள இடங்களில் சிவம் துபே மற்றும் பதிரானா ஆகியோர் பதிமூன்று மற்றும் பதினோரு கோடிக்கும் அன்கேப்டு வீரராக எம் எஸ் தோனி நான்கு கோடி ரூபாய்க்கும் தக்க வைக்கப்பட்டனர். அதே நேரத்தில் CSK அணியில் கடந்த சில ஆண்டுகளாக துவக்க வீரராக விளையாடி வந்த நியூசிலாந்து அணியின் நட்சத்திர வீரரான டெவான் கான்வேவை விடுவித்தது மிகப்பெரிய சர்ச்சையாக பேசப்பட்டு வந்தது. பிறகு சுதாரித்துக் கொண்டு ஏலத்தில் கலந்து கொண்ட டெவான் கான்வேவை CSK பக்கம் இழுத்தது. இந்த நிலையில்தான் CSK ஏலத்தில் எடுத்த மகிழ்ச்சியில் இருந்து வந்த டெவான் கான்வேவிற்கு கடந்த சில நாட்களாகவே உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதாகவும் சில போட்டிகளில் அவர் விளையாடிய போது அவருக்கு காயம் ஏற்பட்டதால் அவருக்கு எலும்பில் மாற்று அறுவை சிகிச்சை செய்ய உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த சிகிச்சை செய்ய உள்ளதால் அவர் அடுத்து நடக்கும் ஐபிஎல் தொடரில் விளையாடுவாரா என்ற சந்தேகம் எழுந்து வருகிறது. எனவே இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை விரைவில் Devon Conway வெளியிடுவார் என்றும் CSK நிர்வாகம் இது குறித்து அறிவிக்கும் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த CSK ரசிகர்களையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, CSK அணியில் Devon Conway இருப்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.